கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 20வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 20வது அதிகாரத்தில் 29 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதுமாக ஜனங்கள் தண்ணீர் இல்லாதபடியினால் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்ததும், அப்போது மோசே கோபப்பட்டு அந்த கன்மலையை மேல் இரண்டு தரம் அடித்த காரியங்களும், உடனடியாக தண்ணீர் புறப்பட்டு வந்த காரியங்களும், ஏதோம் ராஜாவின் இடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி அவர்கள் அந்த ஏதோம் தேசத்தின் வழியாக கடந்து செல்வதற்கு உத்தரவு கேட்பதும், ஆரோன் ஓர் என்னும் மலையின் மேல் மரித்த காரியங்களும் இந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் 13 வசனங்களும் கன்மலையிலிருந்து தண்ணீர் வந்தது. இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் முதலாம் மாதத்தில் சீன் வனாந்தரத்திலே சேர்ந்து ஜனங்கள் காதேசிலே தங்கியிருக்கையில் மிரியாம் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள். ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். இந்த முதலாவது மாதத்தில் சீன் வனாந்தரத்தில் அவங்க சேர்ந்து தங்கி இருக்கிற போது அந்த சீன் வனாந்தரத்தில் உள்ள ஒரு இடம் காதேஸ். அந்த வனாந்தரத்துல காதேஸ் என்ற பகுதியில தங்கியிருக்கையில் மிரியாம் மரணமடைந்து அங்கேயே காதேஸ்லேயே அடக்கம் பண்ணப்படுகிறாங்க. அப்போது ஜனங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற போது தண்ணீர் இல்லாம இருந்ததுனால அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். ஜனங்கள் மோசேயோட வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டபோது நாங்களும் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும். எண்ணாகமம் 14:2 இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்தில் செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். இந்த ஜனங்கள் எப்போது ஏதாவது ஒன்று இல்லை என்றால், நாங்க அங்கேயே நல்லா இருந்தோம், அங்க செத்து போயிருக்கலாம், எதுக்கு இங்கே வந்து இந்த வனாந்தரத்துல சாக போறது அப்படின்னு முறுமுறுக்கிறது இவர்களுடைய பழக்கமா ஆகி போச்சு. நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்கே சாகும்படி நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்திலே கொண்டு வந்தது என்ன? விதைப்பும் அத்திமரமும் திராட்சை செடியும் மாதளம் செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்றார்கள். எண்ணாகமம் 16:13 இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ? அவர்கள் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக எதிர்த்து நின்றபோது 250 ஆட்களோடு கூட அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பாலும் தேனும் ஓடுற தேசத்துல இருந்தோம், அங்கிருந்து இங்க நீ கொண்டு வந்தது அற்ப காரியமோ அப்படின்னு கேக்குறாங்க.
அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசரிப்பு கூடார வாசலில் போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. இதுக்கு முன்னாடியும் 14வது அதிகாரத்துல அந்த இஸ்ரவேல் வேவுக்காரர்கள் இஸ்ரவேல் கானான் தேசத்தில் போய் சுத்தி திரிந்து பார்த்து கொண்டு வந்த பின்பு அவர்கள் துர்ச்செய்தி பரப்பின போது அவர்கள் சொல்றாங்க, நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்பி போவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் முகங்குப்புற விழுந்தார்கள். அப்போது இஸ்ரவேல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் விழுறாங்க. இப்போது இவங்க முறுமுறுக்கிற காரியங்களை கேட்டு ஆசரிப்பு கூடார வாசல்ல போய் முகங்குப்புற விழுறாங்க. அப்போது கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். கர்த்தர் இங்க தெளிவா சொல்றாரு, கன்மலையை பார்த்து பேசுங்கள். இந்த சபையாரெல்லாம் கூடி இருக்கிறப்ப அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கன்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது கன்மலையிலிருந்து தண்ணீர் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியில் இருந்த கோலை எடுத்தான். இந்த கர்த்தருடைய சந்நிதியில அந்த கோல் எப்படி போச்சுன்னு சொன்னா, அந்த ஆரோனுக்கும் விரோதமாக எல்லாரும் கலகம் பண்றாங்க, விரோதமா இவன் மட்டும்தான் கர்த்தர் தெரிந்து கொண்டவனா, நாங்க இல்லையா அப்படின்னு கலகம் பண்ற போது 17வது அதிகாரம் 10வது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாகும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை. இப்படி அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணுவாய், அப்பொழுது அவர்கள் சாக மாட்டார்கள் என்றார். அப்போ அந்த துளிர்த்த அந்த ஆரோனின் கோலை சாட்சி பெட்டிக்கு முன்னாடி கொண்டு கர்த்தர் வைக்க சொன்னாரு. இப்போ மோசே சொல்றாரு, கர்த்தருடைய சந்நிதியிலிருந்த கோலை எடுன்றாரு. இப்போ மோசே அந்த கோலை எடுத்தான். மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடிவரச் செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. இந்த கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று சொன்னபோது அதை கேட்காமல் அந்த கோபத்துல, அந்த இவங்க எல்லாம் சும்மா சும்மா முறுமுறுக்கிறாங்க, எங்களுக்கு விரோதமா இப்படி பண்றாங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்னு சொல்லிட்டு அந்த கோபத்துல அந்த கன்மலையை 2 தரம் அடித்தார் மோசே. அந்த ஜனங்களை கூட இவர் கலகக்காரரே கேளுங்கள் அப்படின்னு, ஏன்னா அவங்க எப்பவுமே கலகம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால கலகக்காரரே கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். இப்ப நீங்க என்ன இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக பரிசுத்தம் பண்ணாம நீங்களே விசுவாசியாம அந்த கன்மலையை அடித்தீங்க. சோ இந்த சபையாருக்கு நான் கொடுக்கக்கூடிய அந்த தேசத்துக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் போக போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய வாக்குவாதம் பண்ணினதினாலும் அவர்களுக்குள்ளே அவருடைய பரிசுத்தம் விளங்கினதினாலும் இது மேரிபாவின் தண்ணீர் எனப்பட்டது. மேரிபாவின் தண்ணீர் என்றால் சண்டையின் தண்ணீர் அப்படின்னு அர்த்தமா. இனி 14வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரைக்கும் ஏதோம் தேசத்து ராஜாவின் இடத்தில் இவங்க பெர்மிஷன் கேட்கிறாங்க அந்த தேசத்தின் வழியாக கடந்து போவதுக்கு. பின்பு மோசே காதேசிலிருந்து ஏதோமின் ராஜாவின் இடத்துக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி, எங்கள் பிதாக்கள் எகிப்துக்கு போனதும் நாங்கள் எகிப்திலே நெடுநாள் வாசம் பண்ணினதும் எகிப்தியர் எங்களையும் எங்கள் பிதாக்களையும் உபத்திரவப்படுத்தினதும் இவைகளினால் எங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தமும் உமக்கு தெரிந்திருக்கிறது. அப்படின்னா எங்களுடைய எல்லா கதையும் உமக்கு தெரியும், தெரிந்திருக்கிறது அப்படின்னு மோசே ஏதோம் ராஜாவுக்கு சொல்றாரு, சொல்லி அனுப்புறாரு. கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இப்பொழுது நாங்கள் உமது எல்லைக்கு உட்பட்ட காதேஸ் ஊரில் வந்திருக்கிறோம். நாங்கள் உமது தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும். வயல்வெளிகள் வழியாகவும் திராட்சை தோட்டங்கள் வழியாகவும் நாங்கள் போகாமலும் துறவுகளின் தண்ணீரை குடியாமலும் ராஜ பாதையாகவே நடந்து உமது எல்லையை கடந்து போக மட்டும் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்போம் என்று உமது சகோதரனாகிய இஸ்ரவேல் சொல்லி அனுப்புகிறான் என்று சொல்ல சொன்னான். ரொம்ப அமைதியா சமாதானமா உமது சகோதரன் இஸ்ரவேல் அப்படின்னு உள்ள முறையில சொல்லி அனுப்புறாரு. நாங்க உங்களோட தேசத்துல உள்ள எதையும் தொட மாட்டோம், வயல் வழியா போக மாட்டோம், திராட்சை தோட்டங்கள் வழியா போவோம், அதுவா போயிட்டோம்னா ஒருவேளை பறிச்சு சாப்பிட்டுருவோம். சோ அதனால அது வழியெல்லாம் போக மாட்டோம், உங்களோட துறவுகளுக்கு தண்ணீரையெல்லாம் நாங்க குடிக்க மாட்டோம், அப்படியே ராஜபாதையா நடந்து போவோம், வலதுபுறம் இடதுபுறம் சாய மாட்டோம், அது உமது சகோதரனாகிய இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அதற்கு ஏதோம், நீ என் தேசத்தின் வழியாய் கடந்து போக கூடாது, போனால் பட்டயத்தோடே உன்னை எதிர்க்க புறப்படுவேன் என்று அவனுக்கு சொல்ல சொன்னான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனை நோக்கி, நடப்பான பாதையின் வழியாய் போவோம், நாங்களும் எங்கள் மிருகங்களும் உன் தண்ணீரை குடித்தால் அதற்கு கிரயம் கொடுப்போம், வேறொன்றும் செய்யாமல் கால்நடையாய் மாத்திரம் கடந்து போவோம் என்றார்கள்.
அதற்கு அவன், நீ கடந்து போக கூடாது என்று சொல்லி வெகு ஜனங்களோடும் பலத்த கையோடும் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான். இப்படி ஏதோம் தன் எல்லை வழியாய் கடந்து போகும்படி இஸ்ரவேலருக்கு உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் இஸ்ரவேலர் அவனை விட்டு விலகி போனார்கள். அவன் இவர்கள் சரி கடந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, கடக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெகு ஜனங்களோடும் பலத்த கையோடும் அவர்களை எதிர்க்கிறதுக்கு வந்தா இவர்களுடன் அவனை விட்டு வேறு வழியாய் விலகி போனார்கள். இனி 22ல இருந்து 29 வரைக்கும் ஆரோனின் மரணம். ஆல்ரெடி கர்த்தர் சொல்லிட்டாரு, ஆரோனும் மோசேயும் அந்த இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாருக்கு கொடுக்கக்கூடிய, கர்த்தர் கொடுக்கக்கூடிய தேசத்தை நீங்க ரெண்டு பேரும் போக போறதில்ல, தேசத்துல நீங்க போக போறதில்ல, நுழைய போறதில்ல, அதை உங்களுக்கு நான் தரப்போறதில்லைன்னு சொல்லிட்டாரு. இப்ப ஆரோன் மரணம் அடைய போறாரு. இஸ்ரவேல் புத்திரரான சபையார் எல்லாரும் காதேசை விட்டு பிரயாணப்பட்டு ஓர் என்னும் மலைக்கு போனார்கள். ஏதோம் தேசத்தின் எல்லைக்கு அருகான ஓர் என்னும் மலையிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, ஆரோன் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்படுவான். மேரிபாவின் தண்ணீரை பற்றிய காரியத்தில் நீங்கள் என் வாக்குக்கு கீழ்ப்படியாமற் போனபடியினால் நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கிற தேசத்தில் அவன் பிரவேசிப்பது இல்லை. இந்த மேரிபாவின் தண்ணீரை குறித்த காரியத்தில் நீங்க ரெண்டு பேரும் கீழ்ப்படியல, என்னோட சொல்லுக்கு கீழ்ப்படியல, நான் பேச சொன்னேன் நீங்க அடிச்சீங்க, அதனால இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கிற தேசத்துல நீங்க ரெண்டு பேரும் பிரவேசிப்பது இல்லை. நீ ஆரோனையும் அவன் குமாரனாகிய எலெயாசாரையும் கூட்டிக் கொண்டு அவர்களை ஓர் என்னும் மலையில் ஏற பண்ணி ஆரோன் உடுத்தியிருக்கிற வஸ்திரங்களை கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்துவாயாக. ஆரோன் அங்கே மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்படுவான் என்றார். இது பரிசுத்த வஸ்திரங்கள். யாத்திராகமம் 28வது அதிகாரத்துல கர்த்தர் எப்படி எப்படி ஆரோனுக்காக அந்த வஸ்திரங்களை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால், அந்த பரிசுத்த வஸ்திரங்களை இப்ப ஆரோனிடத்திலிருந்து மோசே கழற்றி ஆரோனுடைய குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்த வேண்டும், அந்த ஓர் என்னும் மலையில வைத்து. கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தான். சபையார் எல்லாரும் பார்க்க அவர்கள் ஓர் என்னும் மலையில் ஏறினார்கள். அங்கே ஆரோன் உடுத்தியிருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்தினான். அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியிலே மரித்தான். பின்பு மோசேயும் எலெயாசாரும் மலையிலிருந்து இறங்கினார்கள். ஆரோன் ஜீவித்து போனான் என்பதை சபையார் எல்லாரும் கண்டபோது இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் ஆரோனுக்காக 30 நாள் துக்கம் கொண்டாடினார்கள். இந்த அதிகாரம் முழுவதும் மோசே கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தபோது தண்ணீர் புறப்பட்ட காரியங்களும், இஸ்ரவேலர்கள் கடந்து செல்ல ஏதோமின் ராஜாவினிடத்தில் பாதை தருவதற்காக கேட்டதும் அவன் அதை மறுத்ததும், ஓர் என்னும் மலையில் ஆரோன் மரணமடைந்தது ஆகிய காரியங்களை குறித்து இந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து நம்மை அநேகர் மத்தியிலே உயர்ந்து வாழ கிருபை செய்வாராக. ஆமேன்.